வணக்கம். மாநிலத்தில் உள்ள பழைய பலவீனமான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கத்தை அகற்றி அடுத்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை பிரதமராக்க இளைஞர்கள் உறுதியாக இருப்பதாக ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவ் செவ்வாய்க்கிழமை அன்று கூறியிருக்கிறார். நவாடாவில் காங்கிரசின் வாக்காளர் அதிகார யாத்திரையின் மூன்றாவது நாளில் ஒரு பேரணியில் உரையாற்றிய யாதவ், இளம் தலைமுறையினர் மாநிலத்தை ஆள ஒரு வாய்ப்பை பெறுவதற்கான நேரம் வந்துவிட்டது என்று கூறியிருக்கிறார். நிதிஷ்குமார் தலைமையிலான அரசாங்கம் கட்டாரா, அதாவது சிக்கலான அரசாங்கமாக மாறியிருக்கிறது. அதை அவசரமாக மாற்ற வேண்டும். இளைஞர்களுக்கு இப்போது ஒரு வாய்ப்பு கிடைக்க வேண்டும். பீகார் குறித்து எங்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது. இந்த பழைய மற்றும் பலவீனமான அரசாங்கத்தை அதிகாரத்திலிருந்து அகற்றி அடுத்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு ராகுல் காந்தி பிரதமராக இருப்பதை உறுதி செய்வதில் இளைஞர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். பீகாரில் வாக்காளர் பட்டியல்களின் சிறப்பு தீவிர திருத்தம் மக்களின் உரிமைகளை பறிக்கும் திருத்தமாக பார்க்கப்படுகிறது என்றும் அது ஒரு பயிற்சியாக கையாளப்படுகிறது என்று தேஜஸ்வி யாதவ் மீண்டும் கூறியிருக்கிறார். வாக்காளர் திருத்தச் சட்டம் என்பது வாக்கு கொள்ளை, நாங்கள் அதை நடக்க அனுமதிக்க மாட்டோம் என்றும் பீகாரில் வாக்காளரின் உரிமைகளை பறிப்பதற்காக ஆளும் கட்சியின் சதி இது என்றும் அவர் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக அடுத்த வரப்போகின்ற அல்லது அடுத்து நடக்கவிருக்க 2030 நடக்கவிருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி வெற்றி பெறுவார் என்றும் அவரை வெற்றி பெறச் செய்வதற்காக இந்திய நாட்டில் உள்ள இளைஞர்கள், பீகாரில் உள்ள இளைஞர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் என்றும் ஒரு ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்றும் அங்கிருக்கக்கூடிய பீகார் தற்போதைய முதலமைச்சரான நிதிஷ்குமார் மிக மோசமான கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து மக்களுடைய வாழ்க்கையை வாழ்வாதாரமற்றதாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதையும், அதனால் அவரை அங்கிருந்து கீழிறக்கி கண்டிப்பாக ராகுல் காந்தி பிரதமர் ஆவார் என்றும் ஆர்ஜேடி பீகாரில் ஆட்சியை பிடிக்கும் என்றும் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போது நடக்கக்கூடிய வாக்கு கொள்ளைகள் மற்றும் அனைத்து விஷயங்களும் வெளியே வந்தால் பாஜக அடுத்த தேர்தலில் தோற்பது சந்தேகமே இல்லாமல் நடந்துவிடும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.